சமையல்லாம் செய்ய முடியாதுங்க. என்னை கேப்டன் மில்லர் படத்துக்கு கூட்டு போனாதான் உங்களுக்கு சோறு.
கேப்டன் மில்லர் படத்துக்கு கூப்பிட்டு போகணுமா?
ஆமா.
அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஏங்க சத்தியமா சரியான டென்ஷன் ஆயிருவாங்க.
ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு.
ஏய் நீ என்ன பண்ற? நான் சொல்றது எதுவும் கேட்கவே மாட்டியா?
நான் படத்துக்கு கூப்பிட்டு போக மாட்டேன், ஓகேவா?
படத்துக்கு கூட்டு போகலைன்னா நான் எங்கேயுமே வர மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
Hey guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய். பொங்கலுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பொங்கல் பர்ச்சேஸ் கிளம்ப போகிறோம். ரெயின்சிகா பாப்பாவுக்கு ஓகே, ரெயின்சிகா பாப்பா, நான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பர்ச்சேஸ் கிளம்ப போகிறோம்.
என்னது பொங்கல் பர்ச்சேஸா?
ஆ
பொங்கல் பர்ச்சேஸா?
ஏப்பா வேணா வேணா பார்த்தியா?
மொத்தம் கொடுத்துட்டு
இச்சா கொடுப்பா. ஏ இச்சா கொடுக்குறா, இச்சா கொடு, உமா கூட. ஏ நான் கேட்கவே இல்லைங்க, அவளே வந்து கொடுத்துட்டு இருக்கிற. டேடியை கொஞ்சம் பாருங்களேன். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம பொங்கல் பர்ச்சேஸுக்கு கிளம்ப போகிறோம்.
என்னங்க சொல்றேன்? இன்னைக்கு பொங்கல் பர்ச்சேஸ் போறோமா?
ஆமாம், ஏன்
ஏன் நான் என்னங்க சொன்னேன், நீ என்னங்க பேசிக்கிட்டு இருக்கிற?
என்ன உனக்கு பிரச்சனை?
நான் எத்தனை ஒரு மாசமா கேட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு வந்து கேப்டன் மில்லர் ரிலீஸ், அதனால இன்னைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் 2 நாளைக்கு முன்னாடியே ஞாபகப்படுத்தினேன். சரி கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், நீ கூட ப்ராமிஸ் பண்ணிய.
கேப்டன் மில்லர் படத்துக்கு கூப்பிட்டு போகணுமா?
ஆமா.
ஸோ நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஏங்க சத்தியமா சரியான டென்ஷன் ஆயிருவாங்க. எவ்வளவு நாளா நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இவ பிறந்ததுல இருந்து ஏதாவது ஒரு படத்துக்கு, ஒரே ஒரு படத்துக்கு, அது வாத்திக்கு மட்டும் தான் உன்னை கெஞ்சி கேட்டு கூட்டிட்டு போனேன்.
ஏன் அது என்ன வாத்தி கேப்டன் மில்லர் என்ன?
ஏன்னா தனுஷ் ஃபேன், தீவிரமான ஃபேன்.
ஸோ சரி ஓகே, தனுஷ் ஃபேனா? இருப்பா இருப்பா, அங்கே பாரு அங்கே பாரு, ஹை சொல்லு. தனுஷ் ஃபேனா?
ஆமா தனுஷ் ஃபேனான்னு சொல்லாத, தனுஷ் ஃபேன்.
தனுஷ் ஃபேன். சரி ஓகே, தனுஷ் ஃபேன் சொல்கிறாங்க. நாம் வந்து கூட்டிகிட்டு போக டைம் இல்லை, பொறுமையாக போய்க்கலாம்.
ஏன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஞாயிற்றுக்கிழமை
எனக்கு போயே ஆகணும், மொதல் நாள் போயே ஆகணும்.
ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம்.
எனக்கு வேணாம் அன்னைக்கு. எனக்கு நான் வந்து எப்படின்னா வச்சுக்கோங்க, ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் யாரு கூடயும் போக முடியாது.
ஸோ
சரி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்காரர் கூட எப்படியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷோ போயே ஆகணுங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி தான் வாத்திக்கு கஷ்டப்பட்டு இவளை வந்து, இவ ரொம்ப கை குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு இவளை கஷ்டப்பட்டு வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி எனக்கு தெரியாது.
சரி சரி, இதெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது, வேலையை பாரு.
ஏங்க சரியான டென்ஷன் ஆயிருவாங்க. உங்களை ஏதாவது நகை வாங்கி கொடு, பணம் வாங்கி கொடு, அதுன்னு உங்களை டார்ச்சர் பண்ணனா, அங்க கூட்டு போய் இங்க கூட்டு போன்னு சொன்னனா, நான் கேக்குறது ஒரே ஒரு படம், ஒரு படம், அது உங்களுக்கு இறக்கம் இல்லையா?
ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு.
ஏய் நீ என்ன பண்ற? நான் சொல்றது எதுவும் கேட்கவே மாட்டியா?
எங்கே சமையல் எதுவும் செய்யாமல் இருக்க?
சமையல்லாம் செய்ய முடியாதுங்க. என்னை கேப்டன் மில்லர் படத்துக்கு கூட்டு போனாதான் உங்களுக்கு சோறு.
கேப்டன் மில்லர் படத்துக்கு கூப்பிட்டு போகணுமா?
ஆமா
ஸோ பாருங்க காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகணும் படத்துக்கு போகணும்னு ராவடி பண்ணுறாங்க. நான் படத்துக்கு கூப்பிட்டு போக மாட்டேன், ஓகேவா?
படத்துக்கு கூட்டு போகலைன்னா நான் எங்கேயுமே வர மாட்டேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
ஏன் இப்படி பண்ணுற? இப்படி பண்ண மாட்டியே, படத்துக்கு கூப்பிட்டு போய் ஆகணுமா?
இது வரைக்கும் எத்தனை படத்துக்கு நீங்க தனியா போய்க்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போய்க்கிறீங்க? நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? ஒரே ஒரு படம், ஒரு படம், அந்த படம் தனுஷ் படம், அது கேப்டன் மில்லர் வருது. எவ்வளோ நாளா நான் ஆர்வமா அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? அந்த படத்தை கூட்டு போங்கன்னு கெஞ்சி கேட்கறேன். எத்தனை நாள், 4 நாளா ரொம்ப கெஞ்சி கேட்டு சரி 2 நாளைக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டீங்க தானே?
என்ன கேட்டவன் படத்துக்கு கூப்பிட்டு போகணுமா? சரி ரெடியா?
ஆமா.
ஓகே காய்ஸ், நம்ம பொங்கல் பர்ச்சேஸ் அப்புறம் வச்சுக்கலாம். இவங்க ஏதோ ராவடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, சரி ஓகே, நம்ம போகலாம்.
நிஜமாவா? ஜாலி ஜாலி.
ஓகேவா? சரி போகலாம். அதை ஷார்ட்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா?
ஓ, அதுக்கு தான் கூட்டு போறீங்களா? எனக்கோசம் கூட்டு போறியா?
ஸோ தெரியணும்ல அவங்களுக்கு, இந்த மாதிரி படத்துக்கு போனீங்களா இல்லையா?
சரி, எப்படி கூட்டு போனா என்ன, எனக்கு படம் பார்த்தா போதும்பா.
வீட்டில் இதனால சண்டை வரணுமா? தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நான் கூப்பிட்டு போக மாட்டேன்.
இப்பதானே கூட்டு போறேன் நீங்க.
ஏ அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறது.
ஏ என்ன மாத்தி மாத்தி சொல்றீங்க, அப்புறம் நான் அழுவாங்க.
நீ வந்து ஒன்றும் வேணாம், மாதிரி ரெயின்சிகா பாப்பா கிட்ட பேசிக்கலாம். ஆ ஓகே, ஹாய் சொல்கிறீங்களா? சரி ஓகே, ரெயின்சிகா பாப்பா படத்துக்கு கிளம்பலாமா? மம்மி என்னம்மா?
சொல்லு சொல்லு, படத்துக்கு படத்துக்கு கேப்டன் மில்லர் படத்துக்கு சொல்லுப்பா.
எந்திரிப்பா எந்திரிப்பா, ஹாய் சொல்லுப்பா. எந்திரிச்சிக்கோ எந்திரிச்சிக்கோ. சரிப்பா படத்துக்கு போகலாமா ரெயின்சி? ஓகே காய்ஸ், நம்ம படத்துக்கு கிளம்பலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Jolly jolly.
shorts நான் அனுப்புகிறேன், சரிங்களா? படத்துக்கு போகிறேன். இதனால ஒரு சண்டை வரக்கூடாது, சரி? அதனால தான் கூப்பிட்டு போகிறேன். ஓகேவா? பாய்.